ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கதை கேட்கலாம் by sudha suresh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். பேசிக்கொண்டிருப்பது நான் எழுத்தாளர் சுதா சுரேஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் நாம் பார்க்க போகிறது கொல்லாதே காதலியே கதையின் அடுத்த இரண்டு அத்தியாயங்கள். வாங்க நாம் இப்போ கதைக்குள்ளே போகலாம். அத்தியாயம் பதினேழு. விஜய் தான் துப்பறிந்ததை இன்ஸ்பெக்டர் நவநீத கிருஷ்ணனிடம் விளக்கி கொண்டிருந்தான். ஹோட்டல் ராஜாத்தி கட்டிடத்தின் எதிரில் அதே உயரத்தில் ஒரு கட்டிடம் இருந்ததால் அந்த இடத்திற்கு போய் விசாரித்ததில் அங்கு அவ்வப்போது சினிமா ஷூட்டிங் நடக்கும் என்பது தெரிந்ததாக சொல்லிக் கொண்டிருந்தான் விஜய். மேலே தொடர்ந்தான். அந்த கெட்டதிலேயும் கொஞ்சம் நல்ல நேரமோ என்னவோ, கொலை நடந்த அன்னைக்கு ஒரு சினிமா ஷூட்டிங் அந்த இடத்துல, அதுவும் மொட்டை மாடியில் நடந்திருக்கு சார். Oh really? Yes sir. அந்த சினிமா கம்பெனிக்கிட்ட அன்னைக்கு ஷூட் பண்ண பிரிண்டட் பிரிண்ட்டை கேட்டு வாங்கி வந்து போட்டு பார்த்தோம் சார். அதில் கதாநாயகனும் கதாநாயகியும் லவ் பண்ணுற சீன் ஓடிட்டு இருந்துச்சு. ஆனால் அவங்களுக்கு பின்னாடி அங்கே இருந்து எதிரில் இருக்கிற அந்த ஹோட்டலோட கொலை நடந்த அறை கரெக்டாக தெரிஞ்சது என்று சொல்லி நிறுத்தினான் விஜய். அங்கு எந்த சத்தமும் இல்லாமல் அமைதியாக இருந்தது. இன்ஸ்பெக்டர் மூச்சு விடக்கூட மறந்தவர் போல் விஜய் சொல்வதை ஒருவித பதட்டத்துடனும் ஆர்வத்துடனும் கேட்டுக்கொண்டிருந்தார். தொடர்ந்து கூறினான் விஜய். அங்கே அந்த அறை ரூமோட ஜன்னலில் எ எழிலன் நின்றுட்டு இருந்தான். ஆனால் அடுத்த செகண்டில் அந்த இடத்துல எழிலன் காணலை. ஆனால் அந்த ஜன்னலில் இருந்து ஒரு கழ கழுகு பறந்து போயிட்டு இருந்தது. வாட், கழுகா? ஆமாம் சார், கழுகு தான், ஈகிள். சிறிது நேரம் யோசித்தவர் தலையை குலுக்கி கொண்டார். குழப்பமாக இருக்குல்ல? எனக்கும் மொதல் அப்படி தான் இருந்துச்சு. அந்த காட்சியை நான் பார்க்க முடியுமா விஜய்? ஷியோர் சார், நான் அதை என்னோடய ஃபோனில் ஏற்றிட்டு தான் வந்திருக்கேன் என்று கூறிய விஜய் தன்னுடைய அலைபேசியில் இருந்த வீடியோ ஆப்ஷனுக்கு சென்று அந்த குறிப்பிட்ட வீடியோவை தேர்வு செய்து இன்ஸ்பெக்டரிடம் கொடுத்தான். இந்தாங்க சார், ஆன் பண்ணிக்கங்க. இன்ஸ்பெக்டர் அந்த காட்சியை ஆன் செய்தார். மூன்று நிமிடம் ஓடி அந்த காட்சியை பார்த்து முடித்துவிட்டு அலைபேசியை விஜயிடம் திருப்பி கொடுத்தார். Oh my God, something unbelievable. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க விஜய்? நானும் நிகிதாவும் திரும்பி திரும்பி அதை போட்டு பார்த்தோம் சார். கடைசியில் ரெண்டு பேரும் சேர்ந்து ரொம்ப நேரம் டிஸ்கஸ் பண்ணி ஒரு தீர்மானத்துக்கு வந்திருக்கோம். என்ன அது? ஏற்கனவே நாம் நினச்ச மாதிரி கொலைகாரன் ஒரு சாதாரண மனிதன் கிடையாது. மேபி அது மனுஷங்க ரத்தத்தை குடிக்கிற ரத்த காட்டேரியாக இருக்கலாம். ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் அது அந்த பெண்களோட கழுத்தை தன் பற்களால் கடித்து ரத்தத்தை குடிச்சிருக்கணும். அவங்க உயிர் போனப்புறம் அங்கே இருக்கிற ஜன்னல் வழியாக கழுகா உருமாறி பறந்து போயிருக்கணும்.
இதெல்லாம் சாத்தியமா விஜய்? கொலைக்காரன் மனுஷனா இல்லாமல் ஒரு ரத்த காட்டேரியா இருந்தால் இது எல்லாமே சாத்தியம்தான் சார். சிறிது நேரம் அங்கு மௌனம் நிலவியது. இன்ஸ்பெக்டர் ஏற்கனவே கொலை நடந்த இடத்தின் சிசிடிவி ஃபுட்டேஜில் பதிவாகியிருந்த காட்சிகளை மீண்டும் தன் மனத்திரையில் ஓட்டி பார்த்தார். என்ன சார் யோசனை பண்ணிட்டு இருக்கீங்க? நம்ப முடியலையா? இல்லை விஜய், மர்டர் நடந்த இடத்தோட சிசிடிவி ஃபுட்டேஜில் இருந்த காட்சிகளையும் இப்போ பார்த்த இந்த காட்சியையும் லிங்க் பண்ணி பார்த்தேன். நீங்கள் சொல்கிறது எனக்கும் சரியாக தான் படுது. ஸோ அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன செய்கிறதா இருக்கீங்க? நெக்ஸ்ட் நம்ம இன்வெஸ்டிகேஷனை பாம்பேயில் கண்டினியூ பண்ணலான்னு என்றது எங்கள் ஒப்பீனியன் சார். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? Okay Vijay, no problem, go ahead. Okay sir, thank you. அப்போ நாங்கள் கிளம்புறோம். ஆல் the best Vijay, சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சுட்டு வாங்க. Thank you, I will try my best. இருவரும் அங்கிருந்து கிளம்பினார்கள். பிந்து காலையில் தோழியின் திருமணத்திற்கு செல்ல வேண்டும் என்றும் மாலையில் வெளியே போகலாம் என்றும் கூறியவுடன் வேண்டாம் வேண்டாம் என்று முகிலன் பதற்றத்துடன் கூறியதும் அவனை வியப்புடன் பார்த்தாள் பிந்து. முகிலனின் அந்த அவசரமும் பதற்றமும் அவளுக்கு மிகவும் வித்தியாசமாகப்பட்டது. What happen Mugil? இதுக்கு ஏன் இவ்வளோ பதட்டம் அவசரம் உங்களுக்கு? ஏன் ஈவினிங் டைமில் வெளியே போகிறதுக்கு அப்படி என்ன பிரச்சனை உங்களுக்கு? இல்லை பிந்து, எனக்கு கிளையண்ட் மீட்டிங் இருக்குது, அதனால் எனக்கு தோதுப்படாதுன்றதுக்காக வேண்டான்னு சொன்னேன், சட்டென்று சகஜமாக கூறினான் முகிலன். ஓகே முகில், அதை சொல்கிறதுக்கு ஏன் இவ்வளோ டென்ஷன்? அதான் எனக்கு புரியலை. அப்படியெல்லாம் ஒன்றுமே இல்லை பிந்து, நான் சாதாரணமாக தான் சொன்னேன். ரொம்ப இம்பார்ட்டன்ட் மீட்டிங் அது, ஸோ கொஞ்சம் வேகமாக சொல்லிட்டேன். அது உனக்கு வித்தியாசமாக பட்டிருக்கு போல. அதற்கும் அவளால் ஒப்புக்கொள்ள முடியாமல் அவனுடைய கண்களை நேராக பார்த்து, நிஜமாதானே சொல்கிறீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லையே? தலையை ஒரு பக்கமாக சாய்த்து கேட்டாள். நிஜமா ஒரு பிரச்சனையும் இல்லை என்று அவன் அவளுடைய கண்களை நேராக பார்த்து சிரித்து கொண்டே சொல்லவும் அந்த பதிலில் சமாதானமானாள் பிந்து. ஓகே முகில், அப்போ என்ன பண்ணலாம்? காலையில் நான் அவை அவைலபிள் இல்லை, ஈவினிங் நீங்கள் not available, என்ன பண்ணுவோம்? நாளைக்கு ஒரு நாள் மட்டும் ஸ்கிப் பண்ணிடுவோம் பிந்து, நெக்ஸ்ட் வீக்கெண்டு போகலாம், என்ன சரியா? ஓகே ஓகே முகில், வேறு வழி இல்லை. நாளைக்கு நான் உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுவேன். நானும் தான் Bindu, I am going to miss you very much என்று சொல்லி அவளுடைய கைகளில் முத்தம் கொடுத்தான். இருவரும் கிளம்பினர் அங்கிருந்து. பிந்துவை அவளுடைய வீட்டில் இறக்கிவிட்டு முகிலன் கிளம் கிளம்பினான். அடுத்த நாள் காலையில் பிந்து கிளம்புவதற்கு முன் முகிலனை அலைபேசியில் அழைத்து பேசிவிட்டு பிறகுதான் சென்றாள். மீண்டும் அடுத்த வாரத்தில் இருந்து வார இறுதி நாட்களில் இருவரும் சேர்ந்து வெளியே செல்வது தொடர்ந்தது. அன்று சனிக்கிழமை மாலை ஒரு மாலுக்கு செல்வதற்கு திட்டம் போட்டிருந்தார்கள் இருவரும்.
முகிலன் பிந்துவையும் அழைத்து கொண்டு காரில் பயண பயணப்பட்டிருந்தனர். முகிலன் உற்சாகமாக இருந்தான். ஒரு ஹிந்தி பாடலை ஹம் செய்தபடி காரை ஓட்டி கொண்டிருந்தான். என்ன இன்னைக்கு சார் ரொம்ப குஷி மூட்டில் இருக்கீங்க? ஆமாம் பிந்து, போன ஞாயிற்றுக்கிழமை வெளியே போகலல்ல, ரொம்ப மிஸ்ஸிங்காக இருந்தது. அதான் இன்னைக்கு உன்னை பார்த்த உடனே என்னவோ உன்னை ஒரு வருஷத்துக்கு அப்புறம் பார்க்குற மாதிரி ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ம் அப்புறம் பிந்து, வேற என்ன விசேஷம் இருக்குது? விசேஷம்னு சொல்லணும்னா நெக்ஸ்ட் சண்டே எனக்கு பர்த்டே. உடனே சடன் பிரேக் போட்டு காரை நிறுத்தினான் முகிலன். அத்தியாயம் பதினெட்டு. காரை ஓட்டிச் சென்று கொண்டிருந்த முகிலன் திடுக்கிட்டு சடன் பிரேக் போட்டதும் ஒரு பெரிய அதிர்வுடன் கிரீச்சிட்டு நின்றது ஓடிக்கொண்டிருந்த கார். கார் தந்த உலுக்கலில் தான் அமர்ந்திருந்த சீட்டில் இருந்து சற்று முன்புறம் நகர்ந்து அதன் நுனிவரை சென்று மீண்டும் பழைய நிலைக்கு வந்து அமர்ந்தாள் Bindu. Hey Mugil, what happened? என்னாச்சு உங்களுக்கு? ஏன் இப்படி பண்ணுறீங்க? ஒன்றுமில்லை பிந்து, திடீர்னு காருக்கு முன்னாடி ஒரு நாய் குறுக்கே போச்சா, அதான் சடன் பிரேக் போட்டதில் இப்படி ஆயிடுச்சு. நாய் போச்சா என்ன? நான் பார்க்கவே இல்லையே. ஆமாம் பிந்து, ரொம்ப பக்கத்தில் வந்துருச்சு, அதான் நீ கவனிச்சிருக்க மாட்ட. என்னமோ போங்க முகில், நான் கொஞ்ச நேரத்தில் எவ்வளோ பயந்துட்டேன் தெரியுமா? ஓ my God, எனக்கு இன்னும் கூட அந்த படபடப்பு அடங்கலை தெரியுமா? அதற்குள் பின்புறம் ஹாரன் சத்தம் கேட்கவே தனது காரை ஸ்டார்ட் செய்து சிறிது தூரம் தள்ளி ஒரு ஓரத்தில் ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்தில் கொண்டு வந்து நிறுத்தினான் முகிலன். பின்னர் பிந்துவின் புறம் திரும்பி, உனக்கு அடி எதுவும் படலையே Bindu? I am sorry, extremely sorry Bindu. பேசிட்டே வந்ததில் நடுவில் அந்த நாய் வந்தது கொஞ்சம் கூட கவனிக்கலை. பக்கத்தில் வந்ததுக்கு அப்புறம்தான் கவனித்தேன். நல்ல வேளை சடன் பிரேக் போட்டதால தான் அது உயிரோட தப்பிச்சது. இல்லைன்னா இந்நேரம் அந்த நாய் காரில் நசுங்கி செத்துருக்கும். நினைக்கவே ஒரு மாதிரியாக இருக்குது. ஓ காட், thank you, என்னை ஒரு நாயை கொன்ன பாவம் வரவிடாமல் காப்பாத்தின. பிந்து தன்னிடம் இருந்த தண்ணீர் பாட்டிலை எடுத்து மடக் மடக்கென்று தண்ணீர் குடித்தாள். கொஞ்சம் ஆசுவாசப்படுத்தி கொண்டாள். உங்களுக்கு தண்ணி வேணுமா? ம் குடு, கொஞ்சம் தண்ணி குடித்தாதான் அந்த டென்ஷன் குறையும் என்று கூறி அவளிடமிருந்த தண்ணீர் பாட்டிலை வாங்கி பாதி பாட்டிலை காலி செய்துவிட்டு கொடுத்தான். நானுமே கொஞ்சம் டென்ஷன் ஆயிட்டேன் Bindu. Are you okay baby? ம் ஓகே. நான் உன்னை ரொம்ப டென்ஷன் பண்ணிட்டேன்ல, சாரி டியர். என்னால் அநியாயமாக ஒரு உயிர் போயிடக்கூடாதேங்கிற அவசரம்தான், வேற ஒன்றும் இல்லை. என் மேலே கோவம் இல்லையே? சீச்சி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆனால் பாருங்க, ரோட்டில் நாய் வந்ததுன்னு நீங்கள் சொல்கிறது தான் எனக்கு ஆச்சரியமாக இருக்குது முகில். அப்படி எதையுமே எனக்கு பார்த்த மாதிரி தோணவே இல்லை. நீ பேசிட்டே வந்ததில் கவனிச்சிருக்க மாட்டேன் பிந்து. பின்ன நான் ஏன் தேவையில்லாமல் பிரேக் போட போகிறேன்? ஆமாம் ஆமாம், நீங்கள் சொல்கிறது சரிதான். நான் இன்ட்ரெஸ்டாக பேசிகிட்டு இருந்தேன்னா ரோட்டையே கவனிக்கலைன்னு நினைக்கிறேன். அது சரி, நீ என்னமோ சொல்லிகிட்டு இருந்தியே, என்ன சொன்ன?
வர சண்டே எனக்கு பர்த்டேன்னு சொன்னேன். Wow, advance birthday wishes Bindu. அவளுடைய கையை எடுத்து அதில் மென்மையாக முத்தமிட்டான். Thanks முகில். சந்தோஷமாக சிரித்தாள் பிந்து. இந்த பர்த்டேயை நல்ல கிராண்டாக பார்ட்டி ஹாலை புக் பண்ணி கேக் கட்டிங் செஞ்சு செலிப்ரேட் பண்ணலாம், ஓகே? அதெல்லாம் எதுக்கு முகில், வேண்டாம். நீங்கள் வீட்டுக்கு வாங்க, கேக் கேக் கட்டிங் பண்ணலாம். அப்புறம் எங்கேயாவது வெளியே போகலாம். நான் ஒவ்வொரு வருஷமும் ஒரு ஆதரவற்ற குழந்தைகள் இல்லத்துக்கு போவேன். அன்னைக்கு அவங்களுக்கெல்லாம் லஞ்சு நான் தான் ப்ரொவைட் பண்ணுவேன். இந்த வருஷம் ரெண்டு பேரும் சேர்ந்து அங்கே போவோம். அங்கே இருக்கிற குழந்தைங்களோட கொஞ்ச நேரம் சிரித்து விளையாடிட்டு வீட்டுக்கு வருவோம். எப்படி பிளான்? ஓகேயா? செய்யலாம் பிந்து. அதெல்லாம் உன்னோட பர்த்டேக்கு மொதல் நாள் செய்யலாம். ஆனால் பர்த்டே அன்னைக்கு நான் சொன்ன மாதிரி பாட்டு ஹல் பார்ட்டி ஹாலில் கொண்டாடுறோம். அன்னைக்கு ஃபுல்லாக என்னோட ட்ரீட் தான். என்ன சரியா? அதில்ல முகில், நான் என்ன சொல்ல வர்றேன்னா. அதற்குள் இடைமுறித்த இடைமறித்த முகிலன், ப்ளீஸ் பிந்து, வேண்டான்னு சொல்லாத. நாம் ரெண்டு பேரும் காதலிக்க ஆரம்பித்தப்புறம் இதுதான் உன்னோட ஃபர்ஸ்ட் பர்த்டே பர்த்டே. ஸோ எதையும் மறுக்காமல் நான் சொல்கிறத கேட்கணும். அப்போ சரி, ஓகே முகில். அடுத்த இரண்டு நாட்களில் பிந்துவை அலைபேசியில் அழைத்தான் முகில். பிந்து, ஒன் உன் பர்த்டேக்கு பார்ட்டி ஹால் புக் பண்ணிட்டேன். கேக் ஆர்டர் பண்ணியாச்சு. சாட்டர்டே மார்னிங் நான் வர்றேன். ரெண்டு பேரும் சேர்ந்து கடைக்கு போகிறோம். உனக்கு ஒரு நல்ல ட்ரெஸ்ஸாக வாங்குகிறோம். அப்புறம் உனக்கு பிடிச்ச நீ சொன்ன அந்த குழந்தைகள் இல்லத்துக்கு போகிறோம். அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு லஞ்ச் முடிச்சுட்டு வீட்டுக்கு திரும்புகிறோம். ஓகே? பிந்து உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் இருந்தாள். முகிலனுக்கு தான் என் மீது எவ்வளவு பிரியம். Thank you so much Mugil. உங்களுக்கு தான் என் மேலே எவ்வளவு பிரியம். எங்கள் அப்பா அம்மா இறந்ததுக்கு அப்புறம் எனக்குன்னு யாருமே இல்லையேன்னு கவலைப்பட்டுட்டு இருந்தேன். ஆனால் நீங்கள் என் வாழ்க்கையில் வந்ததில் இருந்து எனக்கு அந்த கவலை போயிடுச்சு முகில். I love you. நீங்கள் என் வாழ்க்கையில் வந்ததுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் Mugil. Hey, it's okay dear, and I love you too. Bindu தனது பிறந்த நாளுக்காக சந்தோஷத்துடனும் உற்சாகத்துடனும் காத்திருந்தாள். விஜயும் நிகிதாவும் மும்பை ஏர்போர்ட் வந்து இறங்கினார்கள். அவர்களுடைய லக்கேஜ் எல்லாம் எடுத்துக்கொண்டு வெளியே வருவதற்கு அரை மணி நேரத்திற்கு மேல் ஆகிவிட்டது. இன்ஸ்பெக்டர் நவநீத கிருஷ்ணன் மும்பை போலீசிடம் விஜய் நிகிதா அங்கு வரப்போவதாக வரப்போவதாக ஏற்கனவே தகவல் கூறியிருந்ததால் அவர்களை அழைத்துச் செல்வதற்கு கார் வந்திருந்தது. இவர்கள் வெளியே வந்து யாரையோ தேடுவது போல் சுற்றிலும் பார்த்து கொண்டிருந்ததை பார்த்த ஒருவன் விஜய் அருகில் வந்தான். சார், நீங்கள் மிஸ்டர் விஜய்? ஆமாம், நான் தான். இன்ஸ்பெக்டர் பிரான்சில் கார் அனுப்பியிருக்கார் சார். நான் கார் டிரைவர், வாங்க. Okay, thank you. நீங்கள் என்ன தமிழா? நல்லா தமிழ் பேசுகிறீங்க? ஆமாம் சார், நான் தமிழ் தான். மதுரை தான் எனக்கு சொந்த ஊர். ஓ அப்படியா? இருவரும் ஏறிக்கொண்டதும் கார் கிளம்பியது. சார், ஹோட்டல் சீலாண்டில் உங்களுக்கு ரூம் போட்டிருக்கு சார். உங்களை அங்கே இறக்கி விட்டுறேன். அப்புறம் ஃபோன் பண்ணி பேசுகிறதா சார் சொன்னார்.
ம் ஓகே. உங்கள் பேர் என்ன? என் பேர் வேலாயுதம் சார். வேலாயுதம், நீங்கள் எத்தனை வருஷமாக இங்கே இருக்கீங்க? எனக்கு பதினஞ்சு வயசாகிறப்பவே நான் இங்கே வந்துட்டேன் சார். இந்த வேலை தான் கிடைச்சது. ஆனால் நல்லா பழகிட்டதால் இங்கேயே செட்டில் ஆகிட்டேன். அதற்குள் அவர்கள் அவர்கள் இறங்க வேண்டிய ஹோட்டல் வரவும் காரை நிறுத்தினான் வேலாயுதம். சார், நான் இங்கேயே ஒரு ஓரத்தில் காரை பார்க் பண்ணிக்கிறேன். ஏதாவது வேணும்னா சொல்லுங்கள் சார். ஓகே வேலாயுதம், ஏதாவது தேவைப்பட்டால் சொல்கிறேன். உங்கள் நம்பர் கொடுங்க. வேலாயுதம் தனது தொடர்பெண்ணை சொல்ல விஜய் அதை தன் மொபைலில் குறித்து கொண்டான். இருவரும் அறைக்கு வந்து குளித்து முடித்து சாப்பிட்டு முடித்தனர். அப்போது விஜயின் அலைபேசியில் அழைப்புச் சத்தம் அந்த அறையையே அதிர வைத்தது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் அடுத்த இரண்டு அத்தியாயங்களோட சீக்கிரமாக உங்களை சந்திக்கிறேன். பாய்.